தமிழில் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் தான் பெஸ்ட்டு, இளையராஜாலாம் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஒரு சில ஃபைட்ஸ் எல்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. இதை நான் வந்து சொல்லலை, எதை வச்சு சொல்லுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் வந்து அஞ்சு national award வாங்கிட்டாரு, ஆனால் வந்து இளையராஜா வந்து ரெண்டு national award தான் வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபைட் இருக்கும். ஆக்சுவலாக இளையராஜாவுமே வந்து அஞ்சு national award வாங்கியிருக்காரு. பட் அது வந்து நிறைய பேருக்கு வந்து யாருக்கும் தெரியாது. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான். அது மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறுபது ஆண்டு காலங்களில் யாரெல்லாம் வந்து எந்தெந்த மியூசிக் டைரக்டர்லாம் வந்து national award வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஆர் ரஹ்மான் அண்ட் இளையராஜாவுடைய கிளாஸ் என்ன அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்தோம். என்னதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் national award வந்து ஸ்டார்ட் பண்ணாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மியூசிக்கு வந்து national award கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து வந்துச்சு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த படம் வாங்குச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லேட்டர் சிக்ஸ்டிலே வந்து பார்த்தீங்கன்னா கேவி மகாதேவன் அவர்களுடைய மியூசிக்கில் வந்து கந்தன் கருணை அப்படின்ற மாதிரியான ஒரு படம் வந்துச்சு. ஸோ அந்த படத்தில் வந்து பாடல்கள் எல்லாமே வந்து தரமாக இருக்கும். ஸோ அந்த படத்துக்காக கேவி மகாதேவன் அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து மியூசிக்காக வந்து national award வந்து அவர் வந்து வாங்கினார். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் சிந்து பைரவி படத்துக்காக நம்முடைய ராகதேவன் இசைக்கடவுள் இளையராஜா அவர்கள் வந்து முதல் முறையாக வந்து நேஷனல் அவார்டை வந்து பிக் பண்ணார். ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்தே வந்து அவர் ஒரு டென் இயர்ஸ் வந்து மியூசிக் போட்டுட்டு இருந்தாலுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தான் வந்து அவருடைய மியூசிக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சி முதல் முறையாக வந்து இளையராஜா அவர்கள் வந்து national award வாங்கினார். அவருடைய முதல் அவார்டுமே அதுதான். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஏஆர் ரஹ்மான் வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா படம் அதுக்கு வந்து national award வாங்குறாரு. முதன் முதல்ல ஒரு படத்துக்கு ஃபர்ஸ்ட் படமே வந்து national award வாங்கினது நம்ம ஏஆர் ரஹ்மான் மட்டும்தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து தரமாக போட்டிருப்பாப்புல. சரி அவ்வளோதான் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா திரும்ப ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா மின்சார கண்ணா வந்து படம் மின்சார கண்ணா வந்து படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த படத்தில் கூடிய பாடலுக்காக வந்து ஏஆர் ரஹ்மான் வந்து national award வந்து பிக் பண்ணாப்புல. ஸோ அதுக்கப்புறம் இதோட முடிச்சிட்டாப்புல அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னத்தின் முத்தமிட்டால் படத்துக்கும் national award வந்து வாங்கினாரு. என்னதான் வந்து இளையராஜா வந்து ஒரு ஜாம்பவானா இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷங்களுக்கு, அதாவது லேட்டர் நைன்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தான் வந்து ஒரு ஹேட்ரிக் வந்து national award வந்து வின் பண்ணியிருக்காப்புல. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஸ்ரீங்காரம் அப்படின்ற மாதிரியான ஒரு படத்துக்கு வந்து லால்குடி ஜெயராம் அவர்கள் வந்து national award வந்து வாங்கினாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சில் வாங்கினாரா இளையராஜா. அதுக்கப்புறம் வந்து தொண்ணூத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஒரு முப்பது வருஷம் கழிச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் படத்துக்கு மேலே வந்து ஒரு அறநூறு எழுநூறு படத்துக்கு மேலே வந்து அவர் மியூசிக் போட்டிருப்பாரு. இருந்தாலும் முப்பது வருஷங்களுக்கு அப்புறம் தாரை தப்பட்டை படத்துக்கு வந்து இளையராஜா அவர்கள் வந்து அவருடைய ரெண்டாவது national award வந்து பிக் பண்ணார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஏஆர் ரஹ்மான் மூணு வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இப்போ இளையராஜா வந்து ரெண்டு தான் வாங்கியிருக்காரு. ஸோ அடுத்து எப்படி இந்த அஞ்சு கணக்கு வருது அப்படின்றதையும் பார்த்துடலாம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் திரும்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் வந்து காற்று இடைவேளை படத்துக்காக national அவார்டை வந்து பிக் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து நாலு அவார்டு ஆகி போச்சு. ஆனால் இளையராஜா அவர்களுக்கு வந்து ரெண்டே ரெண்டு national award தான் வந்து இப்போ கையில் வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம விஸ்வாசம் படத்துக்காக வந்து டி இமான் அவர்களுக்கு வந்து national award கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா சூரரை போற்று படத்துக்காக ஜி வி பிரகாஷ் அவர்கள் வந்து national award வந்து.
வாங்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு மூணு வருஷம் கழிச்சு கருவறை அப்படின்ற மாதிரியான ஒரு ஷார்ட் ஃபிலிம். ஸோ அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து ஸ்ரீகாந்த் தேவா தேவா அவர்களுடைய பையன் ஸ்ரீகாந்த் தேவா வந்து national award வந்து பிக் பண்ணிட்டாரு. தேவா அவர்கள் கூட national award வாங்கல, ஆனால் அவருடைய பையன் வந்து ஸ்ரீகாந்த் தேவா வந்து national award வாங்கினாரு. இந்த இவர் ஸ்ரீகாந்த் தேவா national award வாங்கினது இங்கே நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ அந்த கருவறை அப்படின்ற மாதிரியான ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து வாங்கினார். அந்த படமுமே வந்து அருமையாக இருக்கும். ஸோ அந்த படத்தையும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஸோ என்னன்னா இப்போ ஏஆர் ரஹ்மான் வந்து நாலு ஜெயிச்சிட்டாரு, இளையராஜா ரெண்டு தான் இருக்காரு, இதுக்கு என்னடா கதை அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் நாலு தானே இருக்காரு. ஆனால் ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா லகான் படத்துக்கு வந்து மியூசிக் போட்டுட்டு அங்கே ஒரு அவார்டு national award வாங்கினாரு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து ஒரு அஞ்சு அவார்டை வந்து ஆகிப்போச்சு. ஆனால் இப்போ இளையராஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு national award தான் இருக்குது. ஆனால் இளையராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல சாகர சங்கரம் அப்படின்னு ஒரு படமும், எண்பத்தி ஒம்போதுல ருத்ரவீணன் அப்படின்னு ஒரு படமும், ரெண்டாயிரத்தி ஒம்போதுல பழசி ராஜா அப்படின்ற படத்துக்காக national award மூணு national award வந்து வாங்கிட்டாரு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மலையாளங்களில் வந்து ரிலீஸ் ஆன படங்கள். ஸோ இந்த படத்துக்கு வந்து டோட்டலாக மூணு national award வந்து வாங்கியிருக்காரு, ஆல்ரெடி ரெண்டு வாங்கியிருக்காரு. ஸோ டோட்டலாக வந்து அவருமே வந்து அஞ்சு வாங்கிட்டாரு. ஸோ இப்போ நீ ஏறமான இளையராஜாவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஜென்ரேஷனில் பக்காவாக வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணக்கூடிய ரெண்டு ஜாம்பவான்கள் தான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு national award வந்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்போ நான் வந்து ஏன்னா தமிழில் மட்டும் இவர் நாலு வாங்கியிருக்காரு, ஒரு அவார்டு வந்து ஹிந்தியில் வந்து வாங்கியிருக்காரு. அதே மாதிரி இளையராஜா வந்து தமிழில் ரெண்டு வாங்கியிருக்காரு, மூணு அவார்டு வந்து அதர் ஸ்டேட்டில் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ டோட்டலாக வந்து ரெண்டு பேருமே வந்து ஈவன் தான். ஸோ டோட்டலாக மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து பேர் தான் வந்து இப்போ வரைக்குமே வந்து மியூசிக்காக வந்து national award வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. நம்ம சேனல் பெரிய சேனலாக இல்லை சின்ன சேனல் தான். ஸோ நீங்களாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வந்து நம்ம சேனல் வந்து மென்மேல் வரும். இது மாதிரியான சினிமா தகவல் அண்ட் ரிவ்யூஸ்க்கு வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக வந்து மறந்துடாதீங்க.